எப்படின்னா எனக்கு வந்து அடிக்கடி வராது, எப்பயாவது ஒரு 2 வருடத்துக்கு ஒரு முறை, 3 வருடத்துக்கு ஒரு முறை, அது போல தான் வந்துச்சு. யாரும் எதிர்பாராத விதமாக அது நடந்தது. எப்போ வந்தாலும் பகலில் வந்துச்சுன்னா 4 பேர் போவாங்க வருவாங்க தெரியும். ஆனால் எனக்கு எப்பயுமே ஒரு இதுக்கு முன்னாடி 4-5 டைம் வந்திருக்கு. அதுவும் 2-3 ஆண்டுகள் இடைவெளியில் தான் வந்திருக்கு, தொடர்ச்சியாக வந்ததில்லை. நைட்டு தூங்கின்னு இருக்கும்போது நானும் கூட வேலை செய்கிற பசங்க ரூமில் தூங்கின்னு இருக்கும்போது நைட்டு 2 மணி, நடுராத்திரி 2 மணிக்கு அப்போது கடந்த லாஸ்ட்டு டைமு வந்தப்போ கடைசியாக ஒரு முறை வந்தப்போ எனக்கு வந்து சத்தமே இல்லாமல் வந்துச்சுன்னாங்க. ஆனால் இப்போ வந்தப்போ தொண்டையில் அன்றைக்கி நைட்டு வந்து நான் பரோட்டா சாப்பிட்டு பார்த்தேன், தொண்டையில் அடிச்சுன்னு இருக்கும் பொழுது நெஞ்சை கரிச்சுன்னு இருந்திருக்கும் பொழுது அந்த நெஞ்சை கரிச்சுன்னு இருந்தது. அந்த இழுக்கும் போது அந்த சத்தம் வந்து பக்கத்தில் இருந்து ஏஞ்சி அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டும் போய் சேர்த்துக்கிறாங்க. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா அந்த சத்தத்தின் மூலமாக தான் அவன் பயந்து எழுந்திரிச்சான். ஆண்டவர் அவனை எழுப்பி என்னை இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வழிவகை செஞ்சார். அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு சாட்சி என்னன்னா, என்னோட அம்மாவுக்கு வந்து கடந்த நாட்களில் ரொம்ப முடியாமல் கிடந்தாங்க. அதாவது எழுந்து கூட உட்கார முடியாமல் அளவு இருந்தாங்க, படுத்த படுக்கையாக இருந்தாங்க. முன்ன பார்த்ததை விட இப்போ ரொம்ப மெலிந்து நல்லா ஒல்லியாக ஆயிட்டாங்க. ஏன்னா உடம்புல போய் செக் பண்ணோம், அப்புறம் எந்த ஒரு டெஸ்ட்டும் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா எல்லா டெஸ்ட்டும் செக் பண்ணிட்டோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து உடம்புல ரத்தம் இல்லை, அதனால தான் அவங்க அப்படி ஆயிட்டாங்கன்னாங்க. இந்த ரத்த அளவு வந்து கம்மியாக இருக்குது, அதுக்கால தான் அவங்க அப்படி ஆயிட்டாங்க. நல்லா சாப்பிட சொல்லுங்கள், நல்லா இருக்க நல்ல ஒரு உணவை எடுத்துக்க சொல்லுங்கள், நல்ல சாப்பாட்டை எடுத்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கடந்த ஒரு மாத காலமாகவே எங்கள் அம்மா உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் கண்டு இருக்குது. அது எனக்கே தெரியுது. ஏன்னா கடந்த மாதத்தில், போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவால் படுத்து படுக்கையாக இருந்தாங்க, எழுந்திருக்கவே முடியாது. யாருன்னா கூட்டுன்னு போய் தான் கூட்டுன்னு வரணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஆனாலும் இன்றைய நாளில் அவங்களால எழுந்திருக்க மட்டும்தான் முடியல. ஒரு ஆள் தூக்கி விட்டா அவங்க தானாக எழுந்து நடந்து போய் வராங்க. அந்த அளவுக்கு கடவுள் அவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்துருக்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கூடிய விரைவில் அவங்களே எழுந்து நடக்க தேவன் வழிவகை செய்வார்னு நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
கடவுள் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.